சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை எனது இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் நாற்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம் அற்புத பத்து என்ற பதிகத்தில் ஆறாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்தளவில பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். வணங்கும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாயிதழ் பெருவெள்ளத்தழுந்தி நான் பித்தனாய் திரிவேனை. குணங்களும் குறிகளும் இல்லா குணக்கடல் கோமலத்தோடும் கூடி அணைந்து வந்து என்னை ஆட்கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டில் சுவாமி வந்து நமக்கு என்ன அருளுகிறார் அப்படின்னா, சுருக்கமான விளக்கம். காமுகர், அதாவது காமத்தில் திளைத்தவர்கள் காமுகர், மகளிரது வாய் இதழில் ஊறிய நீரை பாலோடு தேன் கலந்தது போன்ற சுவையினை உடையதாக மயங்குவார்கள். அதனால மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாயிதழ் பொருந்தி வெள்ளத்து என்கிறார். பாலோடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாயில் எரு ஊறிய நீர் என்று நாயனார் வந்து நம்மளுடைய பெரிய புராணத்தில் காமுகரது நிலையை விளக்குதல் காண்க. குணம் என்பது வந்து என்னன்னா முக்குணங்கள். குறி என்பது வடிவங்கள், பெருமானாருடைய வடிவங்கள். இறைவன் இவ் இந்த இரு திறங்களும் இல்லாது அருளே உருவாய் உள்ளவன். அதனால குணங்களும் குறிகளும் இல்லா குணக்கடல் என்கிறார் மாணிக்கவாசக பெருமான். சிற்றின்ப கடலில் மூழ்கி திளைத்திருக்கும் என்னை பேரின்ப கடலில் ஆழ்த்தி அருளிய கருணை என்னே என்று வியந்தபடி குணக்கடல் என்றது உருவகம் கோமலம் ஆகுபெயர். இதனால் இறைவன் தன் அடியார்களை பேரின்பத்தில் திளைக்கச் செய்வான் என்பது கூறப்பட்டது. இப்ப மாணிக்க வாசக பெருமான் இப்படி சொல்றாரு, இது மோசமானது, இந்த சிற்றின்பம் என்பது, காமம் என்பது மோசமானது. இது முன்பே தெரிந்துதான் நம்மளுடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து கைலாயத்தில் மாதர்பால் மனம் போக்கிய போது அப்ப சிவபெருமான் சொன்னார், சுந்தரா, நீ ஆசைப்படுவது சரிதான், ஆனால் அதற்கு இடம் இது அல்ல. நீ மண்ணுலகத்தில் சென்று சிறிது காலம் வாழ்ந்து பிறகு இன்பங்களை அனுபவித்து நீ மேலே வா அப்படின்னு சொல்றாரு. கீழே போங்கிறாரு. அது சிற்றின்பம் என்பது ரொம்ப மோசமானது, அதுல போனோம்னா நம்ம திளைத்திருவோம் என்பது, திளைத்து அங்கேயே இருந்துருவோம் சாமி, அதனால எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்ப மாணிக்க அப்ப சிவபெருமான் வந்து, இல்லப்பா நான் உன்னை எப்ப வந்து கூப்பிடணும்னு எனக்கு தெரியும், அப்ப நான் வந்து கூப்பிடுறேன் சுவாமி, நீங்க மறக்காம என்னை வந்து தடுத்தாட்கொண்டு என்னை வந்து நீங்க மேலுலகத்துக்கு நீங்க கூட்டிட்டு வரணும். ஒருவேளை நான் கீழே போய் அந்த சிற்றின்பத்தில் மூழ்கணும்னா நான் அங்கேயே திளைத்து கிடந்துருவேன் சுவாமி, என்னை நீங்கள் ஆட்கொண்டு மறுபடியும் எனக்கு நல்வழிப்படுத்த வேண்டும், நீங்கள் தான் வந்து என்னை அருள் செய்ய வேண்டும், ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பத்தோடு தான் கீழே வராரு. அந்த மாதிரி தெரிந்திருக்கிறது அடியார்களுக்கு வந்து இந்த சிற்றின்பம் பேரின்பம் என்பது. இப்போ உள்ள க பாடகர்கள் எல்லாம் இதுதான் பேரின்பம், பேரின்பம் என்பது இறைவனுடைய திருவடி என்பது அருளாளர்களுடைய கருத்து, அடியார்களுடைய கருத்தாக இருப்பினும் காசுக்காக இன்னைக்கு பாட்டு எழுதுறவங்க எல்லாம் சிற்றின்பம் என்பது யார் இங்கு சொன்னது, பேரின்பமே இதுதான், இந்த காமமும் பொன்னும் பொருளும் இதுதான் பேரின்பம் அப்படின்னு சொல்லி பாடல்கள்லாம் நிறைய எழுதி வருகிறார்கள். ஆனால் உண்மையான பேரின்பம் என்பது சிவபெருமானாருடைய திருவடிதான் என்பதை நமக்கு சுவாமிகள் இங்கே அருளுகிறார். வணங்கும் என்றால் யாவரும் கீழ்ப்படுத்துவதற்குரிய இப்படி ஒரு தன்மையை உடைய இந்த பிறப்பு இறப்புகளாகிய இவற்றை நீங்கும் வழியினை நினையாது எண்ணாது மங்கையர் தம்மோடும் பெண்களோடு சேர்ந்து வாய் இதழில் ஊறும் பெருவெள்ளத்துன பெரிய நீர்ப்பெருக்கில் நான் அழுந்தி நான் மூழ்கி திளைத்து பித்தனாய் திரிவேனை மயங்கி அலைகின்ற என்னை. சுவாமி, ஒருவேளை நான் இந்த மனுலகத்துல உன்னை வந்து உன்னுடைய திருவடியை காட்டி நீ தீட்சை கொடுக்கலன்னா, உன்னை என்னை நீ ஆட்கொள்ளவில்லை என்றால் திருப்பெருந்துறையிலே இன்று நான் எப்படி இருந்திருப்பேன்? அதைத்தான் சுவாமி இங்கே சொல்றாரு. மங்கையர் தம்மோடும் பெண்களோட சேர்ந்து வாயுதழில் ஊறும் பெரிய நீர்பெருக்கில் நான் அழுந்தி திளைத்து ஒரு அது அதிலேயே மயங்கி ஒரு பித்து பிடித்தவன் போல அலைந்திருப்பேன். அப்படிப்பட்ட என்னை குணங்களும் குறிகளும் இல்லாத பெருமானே, அருட்கடலாகிய இறைவனே, உமையாளோடு கூடி அழகுடையவளோடு அழகு உடையவளாகிய உமையோடு கூடி என்னை வந்து அணுகி என்னை ஆட்கொண்டு அருளிய இந்த அற்புத செயலினை நான் எப்படி சொல்வேன் என்று எனக்கு சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. சொல்லில் அடங்க ஒன்னா செயல்கள் அல்லவா. இந்த இப்படி ஒரு பேறு பெற்றிருக்கிறேன், இந்த பேற்றை யார் பெறுவார், என்னால் சொல்ல முடியவில்லையே இந்த ஒரு அருளை என்பது போல நமக்கு இந்த பாடல்ல சுவாமி வந்து அருளுகிறார். ஆக நாம் அதாவது மாணிக்க வாசகர் இறைவன் தம்மை ஆட்கொண்டருளிய அதிசயத்தை போற்றி கூறியதனால இது வந்து அதிசய பத்து, அற்புத பத்து. அதிசயத்தை போற்றி கூறியதனால அற்புத பத்து எனப்பட்டது. அதுதான் இங்க. அதுக்கப்புறம் இது அதிசயம், ஏற்கனவே சொன்னது அற்புத பத்து, இது அதிசய பத்து. இப்படி ஒரு அதிசயத்தை சுவாமி எனக்கு நிகழ்த்தி இருக்கிறார் என்று கண்கூடாக நிகழ்ந்தமையை இந்த பாடலில் குறிக்கிறார். தாம் அனுபவிக்கின்ற அனுபவத்தை அளவிட்டு சொல்ல இயலாமைதான் இந்த அற்புத பத்து என்ற அளவில் இந்த பாடல் நமக்கு பெருமான் அருளியிருக்கிறார். ஆக நாம் காமத்திற்கு இடம் கொடுக்காமல், பொன் பொருளிற்கு நாம் ஆசைப்படாமல், இறைவனுடைய திருவடியை நினைந்து நல்லதொரு வாழ்வை சிவபெருமானாரிடத்தில் வேண்டி பெற்று நலம் பல பெற்று வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா. திருச்சிற்றம்பலம். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.